திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. 11ஆம் திருமுறை எம்பெருமான் சேரமான் பெருமாள் நாயனார் அருளிச் செய்தது. திருக்கயிலாயம் நொடித்தான் மலை. திருச்சிற்றம்பலம். தலைவன் புகழ். திருமாலும் நான்முகனும் தேர்ந்துணராதன்கண் கருமால் உரகழலாய் நின்ற பெருமான் பிறவாதே தோன்றினான் காணாதே காண்பான் துறவாதே யாக்கை துறந்தான் முறைமையால் ஆழாதே ஆழ்ந்தான் அகலா தகலியான் ஊழால் உயராத ஓங்கினான் சூழொளி நூல் ஓதாது உணர்ந்தான் நுணுகாது நுண்ணியான் யாதும் அணுகா தனுகியான் யாதி அரியாகி காப்பான் அயனாய் படைப்பான் அரணாயளிப்பவனும் தானே பரனாய தேவரறியாத தோற்றத்தான் தேவரைத்தான் மேவியவாறே விதித்தமைத்தான் ஓவாதே எவ்வுருவில் யாரொருவர் உள்குவார் உள்ளத்துள் அவ்வுருவாய் தோன்றி அருள் கொடுப்பான் எவ்வுருவம் தானேயாய் நின்றளிப்பான் தண்ணீர் பீரிதுருவம் ஏனோர்க்கும் காண்பரிய எம்பெருமானானாத சீரார் சிவலோகம் தன்னுள் சிவபுரத்துள் ஏறார் திருக்கோயில் உள்ளிருப்பகாராய்ந்து செங்கண்ணமரர் புறங்கடை கண் சென்றீண்டி எங்கட்கு காட்சியருள் என்றிருப்பகங்கொரு நாள். எங்கட்கு காட்சியருள் என்றிருப்பகங்கொரு நாள். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.